அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் ஃபஜ்ர் தொழுதாச்சா? என்ன பண்ணுறீங்க? சரிங்க, வரேன், இதை ஷேர் பண்ணிட்டு வரேன். ரொம்ப டைம் எடுக்குது, சுற்று சுற்று சுற்றுது. ஏன் சுற்றுதுன்னு தெரியல. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموت. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ கலக மின்கும் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹும் ஸௌஜஹா வ பஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ அத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணை படைத்தான். அவ்விருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பருக பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தை அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் மிகவும் சிறந்தது. காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதாத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதாத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். தினந்தோறும் நாள்தோறும் சொல்கிறது என்னென்னா, நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் முதல் பிரதானமான செயல் என்னன்னா தர்காவுக்கு போகிறது. தர்காவுக்கு போய் வழிபடுறது, செத்த பணத்தை வணங்குறது, சரியா? அங்கே போய் நின்றுட்டு மன்றாடுறது. இது யார் செஞ்சாலும் நரகம் நரகம்தான், சரியா? அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க.
நல்லா புரிஞ்சிக்கணும், சரியா? 100 வரைக்கும் நேற்று ஓதணும்னு நினைக்கிறேன். ஆமாம், 10வது அத்தியாயம் 101வது வசனம் நம்ம ஓதணும். மூசாவோட கூட்டத்தை பற்றி எல்லாம் வந்து குரானில் விளக்கி சொல்லியிருக்கோம். அதிகமான வசனங்கள் அவரை பற்றி தான் சொல்லியிருக்கோம். வானங்களிலும் பூமியிலும் உள்ளவற்றை சிந்தியுங்கள் என்று கூறுவீராக. நம்பிக்கை கொள்ளாத கூட்டத்திற்கு சான்றுகள் எச்சரிக்கைகளும் பயனளிக்காது. ஒருபோதும் ஒருத்தவனை நம்பலைன்னா அவன் எதை பற்றியுமே நம்ப மாட்டான். அவன்கிட்ட போய் செவிடங்காதில் சங்கு ஊதுனங்காத தான் நம்ம கதை. அவ்வளோ தூரம் என்ன சொன்னாலும் அவன் வேலையை தான் அவன் பார்ப்பான். அதுதான் அல்லாஹ் வந்து சொல்கிறான். அவர்களுக்கு முன் சென்றோருக்கு ஏற்பட்ட துன்பங்கள் போன்றதை தவிர வேறு எதையும் அவர்கள் எதிர்பார்க்கின்றார்களா? எதிர்பாருங்கள், நானும் உங்களுடன் எதிர்பார்க்கிறேன் என்று கூறுவீராக. பின்னர் நமது தூதர்களையும் நம்பிக்கை கொண்டோரையும் காப்பாற்றினோம். நம்பிக்கை கொண்டோரை இவ்வாறு காப்பாற்றுவது நமது கடமை. மனிதர்களே, நீங்கள் என் மார்க்கத்தில் சந்தேகத்தில் இருந்தால் எனக்கு கவலை இல்லை. அல்லாஹ் என்று நீங்கள் வணங்குவோரை நான் வணங்க மாட்டேன். மாறாக உங்களை கைப்பற்றியுள்ள அல்லாஹ்வையே வணங்குவேன். நம்பிக்கை கொண்டவனாக இருக்க கட்டளையிடப்பட்டுள்ளேன் என்று கூறுவீராக. உண்மை வழியில் நின்று இம்மார்க்கத்தை நோக்கி உமது கவனத்தை திருப்புவீராக. இணை கற்பிப்பவராக ஆகிவிடாதீர். அல்லாஹுவின்றி உமக்கு பயனும் தீங்கும் தராதவற்றை பிரார்த்திக்காதீர். அவ்வாறு செய்தால் நீங்கள் நீர் அநீதி இழைத்தவராவீர். அல்லாஹ் உமக்கு ஒரு தீங்கை அளித்தால் அவனைத் தவிர அதை நீக்குபவன் யாருமில்லை. உமக்கு அவன் ஒரு நன்மையை நாடினால் அவனது அருளை தடுப்பவன் யாரும் கிடையாது. தனது அடியார்களை நாடியோருக்கு அதை அளிப்பான். அவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன். மனிதர்களே, உங்கள் இறைவனிடமிருந்து உங்களுக்கு உண்மை வந்துவிட்டது. நேர்வழி நடப்பவர் தமக்காகவே நேர்வழி நடக்கிறார். வழிகெட்டவர் தமக்கு எதிராகவே வழிகெடுகிறார். நான் உங்கள் மீது பொறுப்பாளன் அல்லன் என்று முஹம்மதே கூறுவீராக. முஹம்மதே, உமக்கு அறிவிக்கப்படுவதை பின்பற்றுவீராக. அல்லாஹ் தீர்ப்பளிக்கும் வரை பொறுமையாக இருப்பீராக. அவன் தீர்ப்பளிப்போரில் மிகவும் சிறந்தவன். சரியா? 109 வரை முடிஞ்சிருச்சா? 109 வசனம் தான் அதில் 10வது இதில். ஆமாம், சதக்கல்லாஹுல் அலீம். நம்ம வந்து 10 முடிச்சிட்டோம். 11 போகிறோம். 11ன்னா ஹூது சமுதாயம். ஹூது ஒரு இறை தூதரின் பெயர் ஹூது. சரியா?
அத்தியாயம் 11, மொத்த வசனங்கள் 123. இந்த அத்தியாயத்தில் 50வது வசனம் முதல் 60வது வசனம் வரை ஹூது நபி அவர்களுடைய பிரச்சாரமும் அவர்களுடைய சமுதாயத்தினர் அவ்வூருக்கு சமுதாயத்தினர் அவருக்கு கொடுத்த இடையூறுகளும் நல்லோர் காப்பாற்றப்பட்டு தீயோர் அழிக்கப்பட்டதும் கூறப்படுகிறது. எனவே இந்த அத்தியாயம் ஹூது என பெயர் பெற்றது. அல்வற்ற பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்வற்ற அல்லாஹ்வும் நிகரற்ற அன்புடையமாக அல்லாஹ்வின் பெயரால். அலிஃப் லாம் ரா. இது வேதமாகும். நன்கறிந்த ஞானமுடையவரிடமிருந்து இதன் வசனங்கள் ஞானம் நிரப்பப்பட்டு பின்னர் தெளிவுபடுத்தப்பட்டது. அல்லாஹை தவிர எவரையும் வணங்காதீர்கள். நான் அவனிடமிருந்து உங்களுக்கு நற்செய்தி கூறுபவன், எச்சரிக்கை செய்பவன் என்று முஹம்மதை கூறுவீராக. உங்கள் இறைவனிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள். பின்னர் அவனை நோக்கி திரும்புங்கள். அவன் உங்களுக்கு அழகிய வசதியை குறிப்பிட்ட காலம் வரை அளிப்பான். நன்மை செய்யும் ஒவ்வொருவருக்கும் அவரது வெகுமதியை அளிப்பான். நீங்கள் புறக்கணித்தால் மிக பெரிய நாளின் வேதனை பற்றி உங்கள் விஷயத்தில் நான் அஞ்சுகிறேன் என்றும் கூறுவீராக. அல்லாஹ்விடமே உங்களின் மீளுதல் உள்ளது. அவன் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றல் உடையவன். கவனத்தில் கொள்க, அவனிடமிருந்து மறைத்து கொள்வதற்காக தமது நெஞ்சங்களை அவர்கள் மூடிக்கொள்கின்றனர். கவனத்தில் கொள்க, அவர்கள் தனது ஆடைகளை மூடிக்கொண்டாலும் அவர்கள் மறைப்பதையும் வெளிப்படுத்துவதையும் அவன் அறிவான். உள்ளங்களில் உள்ளதையும் அவன் அறிவான், அறிந்தவன். பூமியில் உள்ள உயிரினம் எதுவாக இருந்தாலும் அவற்றுக்கு உணவளிப்பது அல்லாஹ்வின் பொறுப்பாகும். அவற்றின் வசிப்பிடத்தையும் அவை சென்றடையும் இடத்தையும் அவன் அறிவான். ஒவ்வொன்றும் தெளிவான பதிவேட்டில் உள்ளது. நல்லா புரிஞ்சுக்கங்க. அனைத்து உயிரினங்களுக்கும் படியிழப்பவன் உணவளிப்பவன் யார்? இறைவன். சரியா? நீ சம்பாதிக்காமல் இருந்தால் கூட உனக்கு எப்படியாவது கொண்டு வந்து சேர்த்துருவான். உனக்கு பசி பயங்கரமாக இருந்து அந்த பசியை வந்து போக்கக்கூடியவன் அவன்தான். சரியா இல்லையா? இதுலேருந்து அல்லாஹ்வுடைய வாக்கை பார்த்துக்கோங்க. உங்களில் அழகிய செயல்பாடுகள் உள்ளவர் யார் என்பதை சோதிக்கப்படுவதற்காக அவனே வானங்களையும் பூமியையும் 6 நாட்களில் படைத்தான். அவனது அர்ஷின் தண்ணீர் மீது இருந்தது. மரணத்திற்கு பின் உயிர்ப்பிக்கப்படுவீர்கள் என்று நீர் கூறினால் இது தெளிவான சூனியமே அன்றி வேறில்லை என்று ஏக இறைவனை மறுப்போர் கூறுகின்றனர். சரியா இல்லையா? 7 பிறவிகள் என்பது கிடையாது. ஒரு மறுபிறவி உண்டு, மஹ்ஷர் மைதானம் உண்டு. அது ஃபஸ்ட்டு நல்லா விளங்கி தெரிஞ்சுக்கங்க. குறிப்பிட்ட காலம் வரை நாம் வேதனை அவர்களுக்கு பிற்படுத்தினால் அதை தடுத்தது எது என்று கேட்கின்றனர். கவனத்தில் கொள்க, அது அவர்களிடம் வரும் நாளில் அவர்களை விட்டும் அது தடுக்கப்படுவதில்லை. அவர்கள் எதை கேலி செய்து கொண்டிருந்தார்களோ அது அவர்களை சூழ்ந்து கொள்ளும். இது உண்மையாகவே நடக்கும்.
மனிதனுக்கு அருளை அனுபவிக்கச் செய்து பின்னர் அவனிடமிருந்து அதை நாம் எடுத்துவிட்டால் அவன் நம்பிக்கை இழந்தவனாகவும் நன்றி மறந்தவனாகவும் ஆகிவிடுகிறான். அவனுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்கு பின் இன்பத்தை நாம் அனுபவிக்கச் செய்தால் என்னை விட்டும் தீங்குகள் அகன்று விட்டன என்று கூறுகிறான். அவன் பெருமிதம் கர்வம் கொள்கிறான். துன்பங்களை சகித்து கொண்டு நல்லறங்கள் புரிந்தோரை தவிர அவர்களுக்கே மன்னிப்பும் பெரிய கூலியும் உண்டு. இவருக்கு ஒரு புதையல் அருளப்பட வேண்டாமா அல்லது இவருடன் ஒரு வானவர் வர வேண்டாமா என்று அவர்கள் கூறுவதால், முஹம்மதே, உமக்கு அறிவிக்கப்படும் செய்திகளில் சிலவற்றை நீர் விட்டுவிடக்கூடும், உமது உள்ளம் சங்கடப்படக்கூடும். என் நீர் எச்சரிப்பவரே. அல்லாஹ்வே எல்லா பொருளுக்கும் பொறுப்பாளன். இவர் இதை இட்டுக்கட்டி கூறுகிறார் என்று அவர்கள் கூறுகின்றார்களா? நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இட்டுக்கட்டி 10 அத்தியாயங்களை இது போன்று கொண்டு வாருங்கள். அல்லாஹ்வின்றி உங்களுக்கு இயன்றவர்களை துணைக்கு அழைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுவீராக. உங்களுக்கு அவர்கள் பதிலளிக்காவிட்டால் அல்லாஹ்வின் ஞானத்துடன் இது அருளப்பட்டது என்பதையும் அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கட்டுப்படுவீர்களா என்று கேட்பீராக. இவ்வுலக வாழ்க்கையையும் அதன் கவர்ச்சியையும் நாடுவோரின் செயல்களுக்கான பலன்களை இங்கேயே முழுமையாக கொடுப்போம். இங்கே அவர்கள் குறைவு செய்யப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு மறுமையில் நரகத்தை தவிர வேறில்லை. அவர்கள் தயாரித்தவை அங்கே அழிந்துவிடும். அவர்கள் செய்து கொண்டிருந்தவையும் வீணாகிவிடும். தமது இறைவனிடமிருந்து கிடைத்த சான்றின் அடிப்படையிலும் அதைத் தொடர்ந்து இறைவன் புறத்திலிருந்து சாட்சியாளர் முஹம்மது வந்துள்ள நிலையிலும் இதற்கு முன்னர் அருளப்பட்ட மூசாவின் வேதம் முன்னோடியாகவும் அருளப்பட்ட அருளாகவும் உள்ள நிலையிலும் இதை நம்புவோர் இதை மறுக்கும் கூட்டத்தினருமா சமமானர்களா? மூசாவின் வேதம் முன்னோடியாகவும் அருளாகவும் உள்ள நிலையிலும் இதை நம்புவோரும் இதை மறுக்கும் கூட்டத்தினருமா சமமானவர்கள்? நரகமே இவர்களுக்கு எச்சரிக்கப்பட்ட இடமாகும். இதில் நீர் சந்தேகம் கொள்ளாதீர். இது உமது இறைவனிடமிருந்து வந்த உண்மையாகும். எனினும் அதிகமான மக்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் மீது பொய்யை இட்டு கட்டுபவனை விட மிகவும் அநீதி இழைத்தவன் யார்? அவர்கள் தமது இறைவன் முன்னே கொண்டு வரப்படுவார்கள். இவர்களே தமது இறைவனின் பெயரால் பொய்யுரைத்தோர் என்று சாட்சிகள் கூறுவார்கள். கவனத்தில் கொள்க, அநீதி இழைத்தோர் மீது அல்லாஹ் சாபம் இருக்கின்றது.
அவர்கள் அல்லாஹ்வின் பாதையை விட்டும் தடுக்கின்றனர், அதை கோணமாக காட்டுகின்றனர். அவர்களே மறுமையை மறுப்பவர்கள். அவர்கள் பூமியில் வெற்றி பெறுவோராக இல்லை. அல்லாஹையன்றி அவர்களுக்கு பாதுகாவலரும் இல்லை. அவர்களின் வேதனை பன்மடங்காக்கப்படும். அவர்கள் செவியேற்க இயலாது, அவர்களால் செவியேற்க இயலாது. அவர்கள் பார்ப்போராகவும் இல்லை. அவர்கள் தாம் தமக்கு தாமே நட்டத்தை ஏற்படுத்தி கொண்டனர். அவர்கள் கற்பனை செய்தவை அவர்களை விட்டும் மறைந்துவிட்டன. மறுமையில் அவர்களே பெரும் நட்டமடைந்தோர் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்து தமது இறைவனை நோக்கி திரும்புவோரே சொர்க்கவாசிகள். அதில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். இவ்விரு பிரிவினருக்கும் உதாரணம் குருடன் மற்றும் செவிடனும், பார்வை உள்ளவன் மற்றும் கேட்பவனும் ஆவார்கள். தன்மையில் இருவரும் சமமானவர்களா? நீங்கள் படிப்பினை பெற மாட்டீர்களா? நூஹை அவரது சமுதாயத்திடம் அனுப்பினோம். நான் உங்களுக்கு பகிரங்கமாக எச்சரிக்கை செய்வோம் என்று அவர் கூறினார். சதக்கல்லாஹுல் அலீம். 11 அத்தியாயம் 25 வருஷம் வரைக்கும் ஓதி முடிச்சாச்சு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அதே மாரி ஓதி முடிப்போம். ஓகே, எல்லாரும் நன்மையை தீமையை தடுங்க. சரியா? உதவிகளை பிடிங்க, மக்களுக்கு எத்தி வைங்க தொழுகையுடைய அவசியத்தையும் குர்ஆனுடைய ஓதுதலையும். இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்க. அதுதான் இங்கே விஷயம். சரியா? சூரியன் உதித்து விட்டது. காலையிலையும் மாலையிலையும் வந்து அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இதை வந்து நீங்கள் 100 தடவை ஓதுங்க காலையிலையும் இரவிலும். அதேமாதிரி அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இதை ஓதுங்க, 10 நன்மை. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்த மினல் ஸாலிமீன். இது அதிகமாக ஓதுங்க. தெரியலையா? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர்.
திக்கர்களை ஓதிக்கிட்டே இருங்க, அது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சூரா, ஒரு சின்ன வசனம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஹு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم. இது அதிகமாக ஓதிக்கிட்டே இருங்க, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா? ஓதிக்கிட்டே இருங்க, ஓதிக்கிட்டே இருங்க, திக்ரு செய்யுங்க. பாட்டு பாடுறது என்ன, உட்காந்துக்கிட்டு முட்டை முட்டை படம் பார்க்குறது, உட்காந்து முட்டை முட்டை சீரியல் பார்க்குறதுலாம் வந்து எந்த விதத்திலையும் புரோஜனத்தை தராது. முதலில் நீ செய்வியா? இன்ஷா அல்லாஹ் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், செய்வேன். சரியா? செய்யலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் செய்யுங்க. சரியா? அப்படி நீங்களே அதுமாதிரி சொன்னீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லோரும் வாங்க சேர்ந்து போவோம். உயர்தரமான அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களை என்னை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் என்று சொல்லி வாஹிர்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முடிய போகுது 20 நிமிஷம். நல்லா தூக்கம் வருது. ஓகே, பாய்.